உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியில் நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இந்த கலியுகத்தில் உண்மை பேசுவதே தவம் என்று போதித்தார் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் அபிச்சேத் சுதுராச்சாரோ பஜதே மாம் அனன்யபாக் சாதுரேவ சமந்தவ்யா, அதாவது மக்கள் தீய ஒழுக்கத்தில் ஈடுபட்டிருந்தாலும் இறைவனை நினைத்து பக்தி செய்வார்களாகில் அவர்கள் நல்லவர்களாகவே கருதப்படுவார்கள், மேலும் மேன்மை அடைவார்கள் என்று கூறியுள்ளது போல் விதிவசத்தாலோ சேர்க்கையினாலோ சில சமயங்களில் நம்முடைய வாழ்க்கை பாதை தவறாக சென்று விட்டாலும் கூட இறைவனை நம்பி சரணடையும் பொழுது மிக உயர்ந்த நிலையை அடைகிறோம் என்பதற்கு எடுத்துக்காட்டே நாம் காணவிருக்கும் இந்த திருநீலகண்ட நாயனார் புராணம். விதிவசத்தினால் தவறு இழைத்த போதும் கூட தான் செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக வாழ்க்கை முழுவதும் பீஷ்மரைப் போல் பிரம்மச்சரிய விரதம் பூண்டு ஒழுகினாராயின் இறைவனே காட்சி தந்து அவரை மேலான முக்தி பேற்றுக்கு அழைத்துச் சென்றார். இதையே அருணகிரிநாதர் மாது சொன்ன சூழால் இளமை துறக்கவல்லேன் அல்லன் யான் இனி சென்று ஆளாவதெப்படியோ தீகாளகத்தீஸ்வரனே என்று பாடுகிறார். அப்பெருமானாரின் வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாக இந்த நாடகத்தில் காண்போம். இந்த நாடகம் மனித இயல்பில் ஒளிந்திருக்கும் மிருகத்தன்மை வெளிப்பட்டாலும் கூட இறைவனை சரணடைந்து உண்மையை பற்றி ஒழுகுவோமாயின் மிக உயர்ந்த முக்தி பேற்றை அடையலாம் என்பதை நம் எல்லோருக்கும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல் காட்டுகிறது.
3000 மறையவர்கள் வாழும் பழமையான தில்லையில் குயவர் குலத்தில் தோன்றியவர் திருநீலகண்ட நாயனார். இடமருங்கில் இருந்தருளும் உமையம்மையாரை நோக்கியவாறு நிலை பெற்ற சிற்றம்பலத்தின் கண் திருக்கூத்தினை ஆடுகின்ற பெருமானின் திருவடிகளை வாழ்த்தி வழிபட்டு நிலையில்லாத உலகியற் பொருள்களில் பற்று வைக்காது நிலையுடைய மெய்ப்பொருளாகிய சிவபெருமானிடத்து மட்டுமே பற்று வைத்து வாழ்ந்து வந்தார். உண்மையான அடியவர்களுக்கு உரிய தொண்டுகளை செய்து வருவதில் பெரு விருப்புடையவராகவும் விளங்கினார். இல்லறத்தை ஏற்று சிவ பரம்பொருளை சார்ந்து வாழ்வதே வாழ்வெனக் கருதும் தன்மையராய் திகழ்ந்தார்.
திருநீலகண்டம். இறைவா, ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் கூத்தினை இயற்றும் இத்தில்லையம்பதியிலே வாழும் பேற்றினை அடியேனுக்கு அருளிய உம் பெருங்கருணையை நான் எவ்வாறு போற்றுவேன்? திருநீலகண்டம், திருநீலகண்டம்.
சுவாமி, அடியவர்களுக்காக திருவோடு செய்ய வேண்டும் என்று கூறினீர்களே, செய்துவிட்டீர்களா?
திருநீலகண்டம். ஓ, இன்று காலையிலேயே செய்து முடித்து விட்டேனே.
சிவனடியார்களுக்குரிய பணியினை தாமதிக்கக்கூடாது அல்லவா? சதா சர்வகாலமும் தன்னை நினைக்கும் அடியவர்கள் இறந்துண்டு உலகில் வேறு எவற்றிலும் மனம் சிதறாது தன் கழல் எட்டச் செய்வதற்குப் பயன்படுவன அன்றோ திருவோடு. நாம் செய்யும் மட்கலன்களை நாம் வாழ்வதற்கேற்ற ஊதியப் பொருளாக ஆக்கிக் கொண்டு ஏனையவற்றை கூத்தப்பெருமானின் அடியவர்களுக்கு திருவோடு கொடுத்து வரும் ஒப்பற்ற பணியினை நமக்கு அருளிய எம் திருநீலகண்டத்து இறைவனின் கருணையை நினைக்கும் பொழுது என் நெஞ்சம் உருகுகின்றது. திருநீலகண்டம், திருநீலகண்டம்.
சிவசிவா, கண்ணுதற் கடவுளின் கருணையே கருணை. சுவாமி, எனக்கு ஒரு ஐயம், அதனை நான் கேட்கலாமா?
திருநீலகண்டம், தாராளமாக கேட்கலாமே. உன் ஐயம்தான் என்ன?
சுவாமி, பொதுவாக சிவனடியார்கள் இறைவனுடைய திரு ஐந்தெழுத்தையும் அவருடைய பல கோடி நாமங்களில் சிலவற்றையும் கூறிய வண்ணம் இருப்பர். ஆனால் தாங்களோ சதா சர்வ காலமும் இறைவனுடைய திருநீலகண்டத்தையே நினைத்தவாறும் கூறியவாறும் இருக்கின்றீர். திருநீலகண்டத்தின் பெருமையை யானும் அறியலாமா? அப்படியாயின் தாங்கள் அதை எனக்கு அருளுங்கள்.
திருநீலகண்டம், திருநீலகண்டம். நன்று கேட்டாய் தேவி. நம் சிவபெருமான் உலகமெல்லாம் உய்தற் பொருட்டு பாற்கடலில் தோன்றிய நஞ்சை அமுதாக உண்ண அந்நெஞ்சு உட்செல்லாது தடுக்கப் பெற்று கண்டத்திலேயே நீலவண்ணமாக இருக்கப் பெற்றது. எனவே நம் சிவபெருமானின் திருக்கழுத்தை திருநீலகண்டம் என்று உலகம் போற்றுகின்றது. இவ்வுலகத்திலுள்ள அனைத்து உயிர்களையும் காக்கும் பொருட்டல்லவா நம் இறைவனுடைய கண்டம் கருத்தது. அவர் அவ்வாறு செய்யாதிருந்திருந்தால் இவ்வுலகமே அழிந்திருக்கும் அல்லவா? நம் பொருட்டு தம் கண்டத்தை கருக்கச் செய்த நம் சிவபெருமான் தனிப்பெருங்கருணையை நாம் தினைத்தனை பொழுதும் மறந்துவிடக்கூடாது அல்லவா? அது மட்டுமல்ல, திருநீலகண்டம் என்பது ஒப்பற்ற திருமந்திரமாகும். எனவேதான் திருநீலகண்டம் திருநீலகண்டம் என்று நம் இறைவனை இறைஞ்சுகிறேன்.
சிவசிவா, சுவாமி, திருநீலகண்டத்தின் பெருமையை இப்பொழுது மிகவும் உணர்ந்தேன். சிவசிவா.
திருநீலகண்டம், திருநீலகண்டம். தேவி, நாம் கோயில் சென்று நம் கூத்தப்பெருமானை வணங்கி வருவோம் வா.
தங்கள் சித்தம், இப்பொழுதே செல்வோம்.
திருமகளை விடச் சிறந்த அழகினையுடைய திருநீலகண்டர் தம் மனைவியார் தம் கணவர் இளமை மீதுர காமத்துறையில் சிறியராகி அவ்வூரில் ஒரு பரத்தையை அணைந்து தம்முடைய வீட்டிற்கு வர அதைக் கண்டு மானம் மீதுர அதனை பொறுக்காமல் தம்மிடத்தினின்றும் தோன்றிய ஊடலால் இல்வாழ்க்கையின் இன்றியமையா கடமைகளாய் உள்ள திருவமுதமைத்தல், அதனை காலத்தில் கொடுத்துதவுதல் முதலிய செயற்பாடுகளை எல்லாம் செய்து மெய்யுறு புணர்ச்சிக்கு மட்டும் உடன்படாதவராயினார்.
தேவி, தேவி!
இத்தனை காலமும் உயிருக்கு உயிராக அல்லவா வாழ்ந்து வந்தோம். அன்பு மரணம் நிறைந்த இல்வாழ்க்கையாக மனம் சற்றும் கோணாமல் நான் கொண்ட தொண்டினை சிறப்புற செய்தன்றோ வாழ்ந்து வந்தோம். என்ன குறை கண்டீர்கள்? தில்லை கூத்தப்பிரான் கழல்களை முதலாகக் கொண்டு நாம் வாழ்ந்து வந்த வாழ்வில் வேறொரு பெண்ணை நினைத்து பார்க்கும் அளவிலும் நான் உங்கள் அன்பிலிருந்து தவறி இருக்கிறேனா? கூறுங்கள் சுவாமி, கூறுங்கள்.
தேவி, தேவி, நீ எந்த தவறும் செய்யவில்லை. தேவி, நீ எந்த தவறும் செய்யவில்லை. உன்னை போன்ற ஒரு மனைவி யாருக்கு வாய்க்கும்? தேவி, நம்முடைய இல்லறத்தில் எந்த குறையும் இல்லை. என்னுடைய இளமையின் துடிப்பு காரணமாக நான் செய்த இப்பிழையை மன்னித்துவிடு அன்பே, மன்னித்துவிடு.
வேண்டாம், வேண்டாம், என் அருகில் வராதீர்கள், என்னை தீண்டாதீர்கள். தீண்டுவீராயின் எம்மை திருநீலகண்டம்.
என்ன தீண்டுவீராயின் எம்மை திருநீலகண்டம், திருநீலகண்டம். தேவி, உணர்ந்தோ உணராமலோ இத்திருநீலகண்டத்தின் மீது ஆணையிட்டு விட்டாய். எம்மை என்றும் கூறி ஆணையிட்டதனால் இனி மாதர் குலத்தையே இவ்வுடலினால் மட்டுமல்ல மனத்தினாலும் தீண்டேன்.
இளமை மீதூர்ந்த திருநீலகண்டரும் அவர் மனைவியாரும் தாம் இருவரும் ஒழுங்கு ஏற்று நின்று அளவில்லாத சீர்மை மிகுந்த திருவானையை போற்றி ஒழுக ஆண்டுகள் பலவும் சென்றன. வளமை மிக்க இளமை பருவம் கழிந்தபின் உடம்பின் கண் மிக்க மூப்பு பருவம் வந்து மிக இளைத்த பொழுதும் தாம் இதுகாறும் சிவபெருமானிடத்து வைத்த அன்பினின்றும் நீங்காராயினார். இத்தகைய வாழ்க்கை நெறியில் இவர்கள் ஒழுகி வரும் நாள்களில் நெருப்புத்தளிர் விட்டார் போல சிவந்த நிறத்தையும் நீண்ட மின்னலையொத்த விளங்கும் சடையையும் உடைய சிவபெருமானும் தம் அடியவராகிய திருநீலகண்ட நாயனாரின் பெருமையை யாவரும் அறிதற்கு உரிய நல்வழி இது ஆகும் என்று அவ்வழியை இவ்வுலகில் உள்ளார் விரும்பி உய்யுமாற்றான் அதனை காட்டுதற்கு அருள்மிகுந்த சிவயோகியாக வடிவு கொண்டு நீளும் கோவணமும் கொண்டு அழியாத ஒளியை வீசுகின்ற திருவெண்ணீற்றின் ஒளிபரப்பும் திருமேனியின் கண் இடத்தோளோடு சேர்ந்து மார்பில் அசைகின்ற பூநூலுடனே பேரொளி வீசுகின்ற திருநீற்றை முக்கீற்று வடிவாக தீட்டிய நெற்றியும் நெடுஞ்சடையும் அறையுமாறு சுருண்டு கிடக்கும் தலைமயிரும் ஒளிவீசுகின்ற பற்களினின்றும் தோன்றும் வெள்ளிய நிலவும் மேம்பட பிச்சை ஏற்றதற்குரிய கலத்தை ஏந்திய வலத்திருக்கையையும் உடையவராய் எழுந்தருளி திருநீலகண்டர் மனையை அடைந்தார்.
திருநீலகண்டம், திருநீலகண்டம், வரவேண்டும் அடியவரே, வரவேண்டும். தங்கள் இம்மனையில் எழுந்தருள யான் பெரும் பேறு பெற்றேன். திருநீலகண்டம், திருநீலகண்டம்.
திருநீலகண்டம், திருநீலகண்டம். எம் தலைவரே, அடியேன் தங்கட்கு செய்யத்தகும் பணிவிடை யாது? தயவு செய்து அடியேனுக்கு பணித்தருள வேண்டுகிறேன். திருநீலகண்டம், திருநீலகண்டம்.
திருநீலகண்டத்தை உம் உயிர் மூச்சாகக் கொண்டு துதிப்பது நமக்கு மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. இத்திருவோட்டை உன்னிடத்தில் வைத்திருந்து நாம் விரும்பும் பொழுது கொடுப்பாயாக. வேட்கோவரே, இவ்வோட்டினை ஒப்பிடின் தனக்குத்தானே ஒப்பானது. இவ்வுலகில் தன்னிடத்தில் சேர்ந்த பொருட்கள் அனைத்தையும் தூய்மையாக்குவது. இது பொன் மணிகள் ஆகியவற்றைக் காட்டிலும் போற்றத்தக்கது. இத்தகைய சிறப்புடைய இவ்வோட்டினை நீ பெற்றுக்கொண்டு யாம் விரும்பும் போது தருவாயாக.
திருநீலகண்டம், இவ்வோட்டினை எங்கள் மனையில் வைத்து காக்கும் பெரும் பேறு பெற்றோம். இவ்வோட்டினை பாதுகாப்பான இடத்தில் வைத்து தாங்கள் விரும்பும் போது கொடுக்கிறேன். திருநீலகண்டம், பாக்கியமே பாக்கியம், பாக்கியமே பாக்கியம்.
நாம் வருகிறோம்.
தங்கள் சித்தம் பெரியோரே. திருநீலகண்டம், திருநீலகண்டம்.
பல நாட்கள் கழிந்த நிலையில் சிவயோகியார்தாம் முன்பு அவரிடத்து வைத்த அழகிய திருவோட்டை அவர் பாதுகாப்பாக வைத்திருந்த இடத்தினின்றும் மறையச் செய்து சிறப்பு அமைந்த பத்திமையினால் என்றும் திருந்திய குணத்தை உடைய திருநீலகண்டரிடத்திலுள்ள தூய பத்திமையை பிறரும் உணருமாறு செய்ய முன்பு வந்தது போன்று வேடங்கொண்டு அவர் மனைக்கு எழுந்தருளினார்.
மனையில் இருக்கிறீரா?
திருநீலகண்டம், திருநீலகண்டம். வரவேண்டும், வரவேண்டும். எம்பெருமான் அடியேன் இல்லத்திற்கு திருவுளங்கொண்டு எழுந்தருளியது நாங்கள் செய்த பெருந்தவமேயாகும்.
வேட்கோவரே, அதெல்லாம் இருக்கட்டும். முன்னால் யாம் நின்னிடத்தில் கொடுத்த பேரொளிமிக்க திருவோட்டினை எமக்கு அளித்துவிட்டு பிறகு மற்றதை பேசலாமே.
திருநீலகண்டம், தங்கள் உத்தரவு. இதோ இப்பொழுதே எடுத்து வருகிறேன். திருநீலகண்டம், திருநீலகண்டம், திருநீலகண்டம். திருவோட்டினை காணவில்லையே, இங்குதானே வைத்தேன். தேவி, தேவி, இங்கு வைத்த ஓட்டினை நீ எடுத்தாயா? அதை காணவில்லையே. திருநீலகண்டம்,
இல்லையே, நான் அதனை எடுக்கவில்லை.
திருநீலகண்டம், இது என்ன மாயம்? இறைவா, நான் என் செய்வேன்? வந்திருக்கும் மறையவருக்கு என்ன பதில் கூறுவேன்? என்ன பதில் கூறுவதென்று தெரியாமல் விழிக்கிறேனே. இறைவா, நீதான் காத்தருள வேண்டும். திருநீலகண்டம்.
வேட்கோவரே, மிக விரைவில் எடுத்து வருவதாக மனையுள் புகுந்த நீர் இத்துணை காலம் தாழ்த்துவது ஏன்? சீக்கிரமாக எம் ஓட்டினை எடுத்து வாரும். யாம் பல இடங்களுக்கு செல்ல வேண்டும்.
எம் தலைவரே, நீவீர் என்னிடத்து கொடுத்துச் சென்ற விரும்பத்தகும் அத்திருவோடு வைத்தவிடத்தும் பிறவிடத்தும் கூட தேடிக் கண்டிலேன். பெருமானே, நும் பழைய திருவோட்டினும் புதிதாக வனையப் பெற்றிருக்கும் நல்லதொரு திருவோட்டினை தருகின்றேன். அதனை பெற்று இப்பிழையை பொறுத்தருள வேண்டும் சுவாமி. தயவு செய்து பொறுத்தருள வேண்டும். திருநீலகண்டம்.
வேட்கோவரே, என்ன கூறுகிறீர்? யான் உன்னிடத்து வைத்த மண்ணோடே அன்றி பொன்னால் செய்ததொரு ஓட்டை கொடுத்தாயாயினும் அதனை கொள்ள மாட்டேன். காப்பாற்றி தருமாறு முன்னை நாளில் யாம் கொடுத்து வைத்த அவ்வோட்டினையே கொண்டு வா.
திருநீலகண்டம், கேடிலா பெரியோய், நீர் என்னிடத்து வைத்த திருவோடு காணாததாக அதனை எவ்விடத்து தேடியும் யான் காணேன். அதனின் நல்லதொரு திருவோடு மிக நீண்ட காலம் நீடித்து பயன்படத்தக்கதாய் இருப்பதொன்றை கொடுக்கிறேன் என்று சொல்லவும் அதனை ஏற்றருளாது சினந்து அதனையே கொடு என்று கூறியது என் உணர்வு முழுமையும் ஒழிந்துவிட்டது. திருநீலகண்டம், பொறுத்தருள வேண்டும். திருநீலகண்டம்.
இனி உன்னிடத்து ஆக வேண்டியது என்ன இருக்கிறது? உன்னிடம் அடைக்கலமாக யான் வைத்த பொருளை கவர்ந்து கொண்டு அதனை மறைத்தற்குரிய வஞ்சனையான நடிப்பைச் செய்து பழியான இச்செயல் செய்ததற்கு நீ சிறிதும் நாணாதவனாயிருக்கிறாய். அதனால் இவ்வூரில் உள்ளார் யாவரும் காண உன்னை பற்றி கொண்டு எம் திருவோடை பெற்றுக்கொள்வதல்லால் இவ்விடத்தினின்றும் யாம் போக மாட்டோம்.
திருநீலகண்டம், ஐயா, பொருளும் அருமையும் மாய வளங்களால் அத்திருவோட்டை கவர்ந்து கொண்டேன் அல்லேன். என் மனத்தகத்தும் அக்கள்ளமில்லாமையை காட்டுவதற்கு நான் யாது செய்வேன்? கூறியருள வேண்டும். யாது சொல்லினும் செய்கிறேன். திருநீலகண்டம்.
அப்படியா? உன் விருப்பத்திற்குரிய உன் மகன் கையை பிடித்து கொண்டு திருக்குளத்தில் மூழ்கியவாறு நான் எடுக்கவில்லை என்னும் உறுதிமொழியை கூறிச் செல்வாயாக.
திருநீலகண்டம், அடிகளே, நீர் அருளிச் செய்த வண்ணம் அடியேன் செய்தற்கு குற்றமற்ற சிறப்பினுடைய மகன் இல்லை. யான் என் செய்வேன்? திருநீலகண்டம்.
அதனால் என்ன? கற்பில் உயர்ந்த உன் மனைவியின் கையை பிடித்து கொண்டு நெருங்கிய மலர்களையுடைய திருக்குளத்திற்குச் சென்று மூழ்கியவாறு உறுதி கூறுவாயாக.
திருநீலகண்டம், எம் தலைவரே, யானும் என் மனையாளும் ஒரு சூளுறவால் கையை தீண்டி மூழ்குதற்கு இயலாதுள்ளது. ஆதலின் நீர்மிக்க திருக்குளத்தில் யானே மூழ்கி என் உறுதிப்பாட்டை மெய்ப்பிக்கிறேன். திருநீலகண்டம்.
என்ன துணிச்சல்! யாம் கொடுத்த திருவோட்டை கொடுக்காமலும் அதனை நான் வஞ்சித்து எடுத்துக்கொள்ளவில்லை என்பதை தெரிவிப்பதற்கு உன் மனைவியின் கையை பிடித்து நீரில் மூழ்கிச் சொல்லாமலும் மனதை வலிமை செய்து கொண்டிருக்கின்றாய். தில்லைவாழ் அந்தணர்கள் கூடியிருக்கும் பெருமை வாய்ந்த ஊர்ச்சபையில் சென்று இவ்வழக்கினை நாம் சொல்வோம்.
நல்லொழுக்கத்தில் முதன்மையாக நிற்பவர்களும் நான்மறைகளாகிய துறையில் நிற்பவர்களுமாகிய தில்லைவாழ் அந்தணர்கள் கூடியிருந்த திருத்தமான ஊர்ச்சபையிடத்து அளவிறந்த குணங்களையுடைய சிவயோகியார் தன் வழக்கினை எடுத்து கூறுகின்றார்.
சபையோர்களே, இந்த திருநீலகண்ட வேட்கோவனிடத்தில் எனக்கொரு வழக்கு உள்ளது.
அடியவரே, முதலில் தாங்கள் யார்? எந்த ஊர்?
யாம் எங்கும் இருப்போம். எம்மை அறிந்தவர்கள் வெகு சிலரே. திருநீலகண்டன் எம்மை நன்கறிவான். இருப்பினும் இப்பொழுது அதுவல்ல வழக்கு.
சரி, உங்கள் வழக்கை கூறும்.
இந்த திருநீலகண்ட வேட்கோவனிடம் யாம் ஒப்பற்ற திருவோடு ஒன்றை கொடுத்துச் சென்றோம். பொன்னும் மணியும் கொடுத்தாலும் அதற்கு ஈடாகாது. இவனிடத்திற் கொடுத்த அத்திருவோட்டை திருடிவிட்டான். திருடியதை இவன் மறுக்கவும் செய்கிறான். இதுவே எமது வழக்கு.
திருநீலகண்டரே, இவ்வடியவர் கூறுவதென்ன? இவர் தங்களிடம் திருவோட்டினை கொடுத்தாரா?
ஆம் ஆம் சபையோரே, பெருஞ்செல்வம் இதுவென்று இவர் திருவோடு கொடுத்தது உண்மையே, முற்றிலும் உண்மை.
இப்போதாவது இதனை இவன் ஒப்புக்கொண்டானே.
அப்படியாயின் அதனை அவரிடமே திருப்பிக் கொடுக்க வேண்டியதுதானே?
பெருமைமிக்க சபையோரே, இவ்வடியவர் கொடுத்த அந்த ஒப்பற்ற திருவோட்டை யான் மிகவும் பாதுகாப்பாகத்தான் வைத்திருந்தேன். ஆனால் தற்பொழுது எங்கு தேடியும் காணவில்லை. மாயமாய் எப்படி மறைந்து போனதோ தெரியவில்லை. நான் குற்றமற்றவன், நான் குற்றமற்றவன்.
<laughs> கள்வன், பொய்யன், திருடன் எல்லாம் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல் நடிக்கிறான். இவன் மகாநடிகன் போலும்.
அடியவரே, சற்று பொறுமையாக இருங்கள். நாங்கள் அறிந்தவரை திருநீலகண்டர் நீர் கூறுவது போல தவறானவர் இல்லை. திருநீலகண்டரே, இதன் பொருட்டு தங்களின் கருத்து?
சபையோரே, நீடித்து உழைக்கும் மற்றொரு ஓட்டினை யான் தருகிறேன் என்று கூறினும் இப்பெரியோர் ஏற்க மறுக்கின்றார்.
பிறகென்ன? அடியவரே, தாங்கள் நீலகண்டர் கொடுக்கும் வேறொரு ஓட்டினை பெற்றுக்கொள்ளலாமே.
எமது ஓடு எப்பொருளுக்கும் ஈடு இணையற்றது, ஒப்பற்றது என்று யாம் முன்பே கூறியதை கருத்தில் கொள்ளவில்லையோ? எமக்கு எம் ஒப்பற்ற திருவோடே வேண்டும். இதில் மாற்று கருத்திற்கு இடமே இல்லை.
அடியவரே, தாங்களோ தங்கள் உறுதிப்பாட்டில் வலுவாய் உள்ளீர்கள். திருநீலகண்டரோ யான் திருடவில்லை, ஓடு மறைந்து விட்டது என்கிறார். அதனால்
சபையோரே, அவன் திருடவில்லை என்றால் எமக்கு அவன் தன் புத்திரனை பிடித்து கொண்டு சத்தியம் செய்து கொடுக்கலாம் அல்லவா? அதற்கும் இவன் மறுக்கிறான்.
எமக்கு புத்திரப்பேறு இல்லை என்பதை இச்சபையோர் நன்கறிவர். ஆதலின் அஃது ஆகாதென்றேன். வேறு ஒரு காரணமும் இல்லை.
சரியான கள்வன்தான் இவன். ஆனால் என்ன, இவனுக்கு கடமை தவறா ஒப்பற்ற மனைவி இருக்கிறாள் அல்லவா? அவளின் அழகிய கரத்தை பற்றி கொண்டு திருக்குளத்தில் சத்தியம் செய்து தரலாமே. இதையும் ஏன் மறுக்கிறான் இக்கயவன்?
திருநீலகண்டரே, இவர் கூறுவது போல தங்களின் மனைவி கரத்தை பிடித்துக்கொண்டு தாங்கள் அவருக்கு உறுதி கூற வேண்டும். இதுவே சபையின் தீர்ப்பு.
இதுவே சபையின் தீர்ப்பானால் யான் இயன்றவாறு செய்து முடிக்கின்றேன். திருநீலகண்டம், திருநீலகண்டம்.
இப்பொழுதாவது ஒப்புக்கொண்டாயே. வா, செல்லலாம் திருக்குளத்திற்கு.
திருநீலகண்டர் தம் மனைவியாரை அழைத்துக் கொண்டு மறையவர் வேடங்கொண்டு நிற்கும் சிவபெருமானாகிய சிவயோகியார் முன்பு சினமிக்க ஆணேற்றை ஊர்தியாக கொண்டிருக்கும் சிவபெருமான் வீற்றிருந்து அருளும் திருப்புலீச்சரம் எனும் திருக்கோயிலின் முன்னுள்ள அரும்புகளும் மலர்களும் உடைத்தாகிய சோலை சூழ்ந்த அத்திருக்குளத்திற்கு அண்மையில் வந்து தம் மனைவியாரை தீண்டாதிருக்கும் உண்மையை அங்கு காப்பாராய் மணிகள் இழைத்த மூங்கில் தண்டின் இருபுறத்தையும் தாமும் மனைவியாருமாக பிடித்துக்கொண்டு திருக்குளத்தில் இறங்கினார்கள்.
திருநீலகண்டரே, உம் மனைவியின் கையை பிடித்துக் கொண்டு மூழ்க வேண்டும். ஏன் மூங்கில் தண்டினை பிடித்துக் கொண்டு மூழ்க முயல்கிறீர்?
திருநீலகண்டம் பேரடியவரே, முன்பொரு நாள் யான் ஒரு பரத்தையை அணைந்து எம்முடைய வீட்டிற்கு வந்தபோது அதைக் கண்டு மானம் மீதுர பொறுக்க மாட்டாமல் தம்மிடத்தினின்றும் தோன்றிய ஊடலால் தம்மை தீண்டக்கூடாது என்று என் உயிரினும் மேலான எம் இறைவன் திருநீலகண்டத்தின் மீது ஆணையிட்டு கூறியதால் அன்று முதல் இன்று வரை எம் திருநீலகண்டத்து இறைவன் திருவருளால் அவ்வாணையை பாதுகாத்து வருகிறேன். இன்று அதனை காக்கும் பொருட்டே இம்மூங்கில் தண்டினை பற்றி கொண்டு மூழ்குகிறேன்.
உள்ள தேவர்கள் அறியொணாத மெய்ப்பொருள் கண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணெலாம் பிறப்பறுத்த மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரும் எம்முளே அமர்ந்து வாழ்வதுண்மையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம்
ஐம்புலன்களையும் வென்று சிறப்படைந்தவர்களே, நம்முடைய சிவலோகத்தில் அன்போடு நீங்கள் இருவரும் எந்நாளும் இவ்விளமை நீங்காமல் இருந்து வாழ்வீர்களாக.
உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
சூரபத்மா, எமது சக்தி எல்லாம் வேறு எவராலும் உன்னை அழிக்க முடியும்.
தேவலோகமே எனது காலடியில். இனி ஈசனுக்கு இல்லை ஆசனம்.
தீயாக தோன்றி ஒளியாகும் வேளா வான்மேகமாய் மழை ஊற்றுவாயே. வாராத போதும் வரமாகும் வேளா.
கரம் நீட்டியே அருள் ஊற்றுவாயே. தேடாத போதே கண்முன் தோன்றுவாயே, வாடாத போதே கண்ணீராற்றுவாயே. தீராயன் தேடலோ உன் காலடி நான் தேடினேனே, மரமும் பூவடி என் கைப்பிடி தான் சேரேனோ.
ஆறாக பாலாக ஊற்றிட தேனாக பூமாலை சூட்டிட ஓங்கார உன் ரூபம் பார்த்திட வந்தோமையா. சாதனம் பூசிய காதலின் திருமுக தரிசனம் காணவும் வரமருள்வாயே. யாகமும் தொடங்கிட மேகம் பொழிந்திட தீபத்தை ஏற்றிட கரம் தருவாயே. தட்டட முற்றும் தட விலகிட கெடுமுருகா இடி கொட்டும் முருகா சரவணனே சண்முகனே. கைகள் கொண்டு தீபமேற்றிட கண்கள் நம்மை காவல் காத்திட கால்கள் உந்தன் பாதை சேர்ந்திட கந்தாமி அருள்வாயா. கதிர்வேலா, வடிவேலா. இங்கு தீயோடு கல்வேற்று என் வேலையா வந்து எல்லாரை மேலேற்று என் மாலையா கண்டு கொள்ளாரை நீ மாற்று கொண்டேனையா கொண்டு செய்வோரை தினம் காக்கும் செவ்வேலையா. எங்கு பார்த்தாலும் உன் உருவம் தான் வேலையா, எது நடந்தாலும் உன்னாலே தான் முருகையா. தேவர் குலம் காத்த சிறு பிள்ளை நீதானையா, எங்கும் உனக்கில்லை வேறாரும் நீரே ஐயா.